General information about mucusless diet healing system. Page number thirty-three. Professor Spira Speaks அந்த புக்கோடைய தொடர்ச்சி தான் page number thirty-three. General information about the mucusless diet healing systems. Food categories, உணவு வகைகள். முதல்ல மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட், சளி உருவாகக்கூடிய உணவு வகைகள். கறி, பறவைக்கறி, உதாரணம் கோழிக்கறி, புறாக்கறி, காடைக்கறி, இந்த மாதிரி பறவை இனத்தை சேர்ந்த கறி வகைகள், பவுல்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. Dairy, dairy is nothing but, அதாவது டைரின்னு சொல்ல வந்தோம்னா பால் சம்பந்தமான பொருட்கள், கிரெயின்ஸ் தானியங்கள், அண்ட் மற்றும் ஸ்டார்ச்சஸ் மாவுச்சத்து பொருட்கள். இவை அனைத்தும் சளி உருவாவதற்கு முக்கிய காரணமாக அமையக்கூடிய உணவு வகைகள். கறி, பறவைக்கறி மற்றும் பால் சம்பந்தமான பொருட்கள் மிகவும் கொடிய சளியை உருவாக்கக்கூடியது. அதை முதலிருந்தே நம்ம சேர்க்காம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் வந்து சில தானியங்களையும் சில மாவுச்சத்தையும் எப்படி சொல்லணும்னா, கோதுமையை நல்லா வறுத்து, அது என்னன்னா ஒயிட் பிரெட், அதாவது வீட் பிரெட்டு, நூறு பர்சன்டேஜ் வீ பிரெட்டு கூட காய்கறிகளை சேர்த்து டிரான்சிஷனல் மியூக்கஸ், அதாவது மியூக்கஸ் லீன் ஆப்ஷன்ஸ்க்காக நான் யூஸ் பண்ணுறேன். அதாவது நம்ம எடுத்தோடனே நம்ம முழுவதுமாக மியூக்கஸ்லெஸ் டயட்டுக்கு மாற முடியாது. ஏன்னா பிறந்ததுலேருந்து நம்ம இவ்வளோ நாள் வந்து சாப்பிட்டு வந்த பழக்கம் இருக்குது, உடல் இயங்கும், அந்த பசி உணர்வுக்கு இயங்கும். அப்போ முழுவதுமாக நம்மளால் மாற்ற முடியாது. அதுக்கு பதிலாக மியூக்கஸ் லீன் சொல்கிறாங்க, அதாவது சளி உருவாகுவதற்கு கம்மியாக இருக்கிற மாதிரியான உணவுகளை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அதனால் என்ன ஐடியா சொல்கிறாங்க அப்படின்னா, முத கண்டிப்பாக கறி, பால் வகைகளை முதல்ல சேர்க்காதீங்க. சில தானிய வகைகளும் கொஞ்சம் மாவு சத்து உள்ளது மாதிரியும் சேர்த்துக்கோங்க. கோதுமையை நல்லா வேக வச்ச ப்ரெட்டு இல்லை அதில் வந்து காய்கறிகளை போட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ரெண்டாவது வகையான உணவு வகை மியூக்கஸ் லெஸ் ஃபுட், சளி இல்லாத உணவு வகைகள். மாவுச்சத்து அற்ற, கொழுப்பற்ற, அனைத்து உணவுகளும் மியூக்கஸ்லெஸ் ஃபுட்ஸ். இது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டார்ச்லெஸ் ஃபேட்லெஸ் ஃப்ரூட்ஸ், மாவுச்சத்து அற்ற கொழுப்பற்ற பழங்கள், பச்சை இலை கொண்ட காய்கறிகள், இவை தான் வந்து மியூக்கஸ்லெஸ் ஃபுட் வகைகள். மூணாவது டிசெப்டிவ் மியூக்கஸ் ஃபார்மர்ஸ். டிசெப்டிவ்க்கு முதல் நம்ம நல்ல அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஃபெயில் டு பிலீவ், உண்மையை ஏற்றுக்காதவங்க, பொய்யை தான் உண்மை நம்புறவங்க, அவங்க தான் டிசெப்டிவ். அப்போ இதில் ஹெட்டிங் காமிச்சிங்கன்னா டிசெப்டிவ் மியூக்கஸ் ஃபார்மர்ஸ், பொய்யை உண்மையாக ஏற்றுக்கிறாங்க, தவறான தவறாக இதெல்லாம் மியூக்கஸ் இல்லாத உணவு அப்படின்னு கருதுகிறோம். இங்கே சில உணவு வகைகள் நாங்கள் குறிப்பிடுறோம். ஆனால் மக்கள் இதை வந்து நல்ல உணவு, இதனால சளி பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி, ரைஸ். இது நம்ம எதுக்கு பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும். அரிசியை வச்சு நம்ம பசை தயாரிக்கலாம், புத்தகங்கள் இதெல்லாம் நம்ம ஒட்டியிருக்கலாம். ஆனால் இதை டிரான்சிஷன் டயட்டுக்கு யூஸ் பண்ணாதீங்க, இது தப்பு. ரெண்டாவது அவகேடோஸ், வெண்ணெய் பழம், அதாவது வெண்ணெய் சார்ந்த பொருட்கள், அதில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம டிரான்சிஷன் டயட்டுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அடிக்டிவ், இது கூடயாவது சேர்த்து இந்த வெண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதை பயன்படுத்தாமல் தவிர்க்கிறது நல்லது தான். ரொம்ப டெக்னிக்கலாக யோசித்தோம் அப்படின்னா பழங்கள் அது ரொம்ப நல்லது. அதில் சேலட், வெஜிடபிள் சேலட் இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லது டிரான்சிஷனுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நட்ஸ். நட்ஸ் இந்த நட்ஸ்னால் ஒன்றும் இல்லை, கொட்டை பருப்பு, பருப்பு வகைகள், நிலக்கடலை, பாதாம் பருப்பு, பிஸ்தாம் பருப்பு, இந்த மாதிரியான பருப்பு வகைகள் எல்லாமே வந்து நட்ஸ். ஆனால் இதுவும் மியூக்கஸ் ஃபார்மிங். ஆனால் இது நம்ம டிரான்சிஷன் டயட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது காய்ந்து இருக்கும்போது சாப்பிடலாம். எப்படி திராட்சையை காய வச்சா கிஸ்மிஸ் வருதோ அது மாதிரி நல்லா காஞ்ச பருப்பு நம்ம சாப்பிட்டா மலம் கழிப்பதற்கு எளிமையாக இருக்கும். அடுத்தது வந்து பிளான்டைன்ஸ், அது வந்து ஸ்டார்ச்சியான ஃபுட். பிளான்டைன்ஸ்னால் ஒன்றும் இல்லை, ஹெர்பு வகை, அதாவது வாழை வாழை போன்ற செடிகள், அதிலெல்லாம் மாவு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது tofu, slimy and mucus forming. Tofu அப்படிங்கிறது என்னென்னா சோயா பீன்ஸ்லேருந்து பால் எடுத்து அதிலிருந்து வெண்ணெய், தயிர் அந்த மாதிரியான பொருள் உருவாக்குவாங்க. அது பேர் தான் டோஃபுன்னு சொல்கிறாங்க. அது வலுவலுன்னு விழுவிழுன்னு இருக்கும், ஆனால் அதுவும் மியூக்கஸ் ஃபார்ம் பண்ணுற உணவு தான். அதே மாதிரி பழுக்காத பழங்கள், அதுவும் மியூக்கஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு உள்ளதுதான். ஆனால் அதே பழுத்த பழங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லது. கடைசியாக கார்ன். கார்ன்னா சோள வகைகள். இது வந்து நம்ம உடம்புலேருந்து முழுவதுமாக வெளியேறாது. ஆனால் சமைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய குடல் வாழ்வில் தேங்கி நிற்கும். உதாரணமாக பாப்கார்ன், அது எல்லாமே வந்து வரும். நிறைய மக்கள் வந்து பாப்கார்ன், கார்ன் சிப்ஸ் வந்து டிரான்சிஷன் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து உண்மையிலே உடம்புல இருந்து வெளியேறாது, உடம்புல தான் இருக்கும். ஆனால் டிரான்சிஷன் ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ நாள் சாப்பிட்ட பழக்கத்துக்கு உடம்பு ஏங்குறதுக்காக, அந்த ஏக்கத்தை போக்குறதுக்காக சும்மா சுவைக்காக ரெண்டு மூணு சாப்பிட்டுக்கிறாங்க. கடைசியாக பீன்ஸ். பீன்ஸ்ன்னு சொல்ல வந்தோம் அப்படின்னா அவரைக்காய், விதை உள்ள செடிகள். இதில் அதிகமாக மாவு சத்து அதிகமாக இருக்குது, மியூக்கஸ் ஃபார்ம் ஆகும். ஆனால் இதை வந்து நம்ம டிரான்சிஷன் டயட் யூஸ் பண்ணலாம். அதிகமாக பச்சையாக இருக்கும்போது லீஃபி சேலடுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை காய்கறிகள் காய்கறிகளோட நம்ம பயன்படுத்திக்கலாம். இது டிரான்சிஷனுக்கு உதவியாக இருக்கும். இவை மூணு தான் வந்து உணவு வகைகள். ஸோ முதல்ல இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸ் பார்த்தோம். அதில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம்னா கறி, பால், தானியங்கள், மாவுச்சத்துக்கள். மியூக்கஸ்லெஸ் ஃபுட்ஸ் என்னன்னு பார்த்தோம். என்னன்னு பார்த்தோம்னா பழங்கள், பச்சை இலை கொண்ட காய்கறிகள். மூணாவது என்ன பார்த்தோம்? Deceptive mucus formers. இவ்வளோ நாள் நம்ம தவறாக எதை புரிஞ்சிருக்கோம், மக்கள் வந்து இதெல்லாம் மியூக்கஸ் ஃபார்ம் ஆகாது அப்படின்னு நம்புகிறாங்க. ஆனால் இதுதான் அதிகமாக மியூக்கஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா good transitional habits to remember. நம்ம இந்த டிரான்சிஷனல் டயட் ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சாப்பிடும்போது தண்ணி குடிக்காதீங்க. தண்ணி தண்ணியை மட்டும் குடிக்காது, திரவ வடிவத்தில் தண்ணி மாதிரி இருக்கிறது எதையும் குடிக்காதீங்க. நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு முடிச்ச பிறகு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அது முழுவதுமே செமிக்காது. அதுவே வந்து சளி உணவு உள்ள உருவாகிறதுக்கு காரணமாக அமையுது. தண்ணி குடிக்க விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தது ஐந்து நிமிடமாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி குடிங்க. ஆனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிங்க.
ரெண்டாவது, நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஒன்றா கலந்து சாப்பிடாதீங்க. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் செமிக்கிறதுக்கும் வெஜிடபிள்ஸ் செமிக்கிறதுக்கும் நேர வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ எப்பயுமே நல்லா செமிக்கணும், நல்ல டிரான்சிஷனல் டயட் ஆகணும் அப்படின்னா முதல் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், அதாவது கொஞ்சம் நிமிடங்கள் காத்துருங்க. அதுக்கப்புறம் வெஜிடபிள் சேலட் சாப்பிடுங்க, தவறில்லை. அடுத்த பாயிண்ட், ஒரு நாளைக்கு இரு தடவைக்கு மேலே சாப்பிடாதீங்க. காலை உணர்வை காலை உணவை தவிர்த்துருங்க. மொதல் மீல் மதியானம் சாப்பிடுங்க, அதாவது மொதல் உணவு மதியானம் சாப்பிடுங்க. அது முழுவதுமாக பழங்களாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாலை நேரத்தில் நீங்கள் சாப்பிடும்போது சாலட், சமைச்ச காய்கறிகள் இல்லை காய்கறிகளுடைய கலவை, இதை சாயந்தரம் சாப்பிடுங்க. Fresh fruit and or a vegetable juice, அதாவது fresh fruit or fresh vegetable juice, இதை வந்து ஒரு நாள் முழுக்க நம்ம எப்போ வேணாலும் குடிச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்தது, எப்பவும் சளி உருவாகக்கூடிய, அதாவது மியூக்கஸ் ஃபார்மரை சாலட் அண்ட் வெஜிடபிள் கூட கலந்து சாப்பிடுங்க. இது எதுக்காக அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது எடுத்தோடனே நீங்கள் மியூக்கஸ்லெஸ் டயட்டுக்கு மாறுறீங்கன்னா உடம்புல சில பிரச்சனைகள், உபாதைகள், மனசோர்வு ஏற்படும். அப்படி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எலிமினேஷனை ஸ்லோ ப்ராசஸாக மாற்றுறதுக்காக கொஞ்சம் மியூக்கஸ் ஃபார்மிங் சேர்த்து சாப்பிடுங்க. அடுத்தது கடைசியான விஷயம் என்னென்னா, நீங்களே எந்த ஒரு சாப்பாட்டுக்காகவும் ஏக்கத்தை உருவாக்கிக்காதீங்க. எல்லாரும் தவற விடுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் இது மிகவும் அருமையாக இருக்குது, இதை நாம் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க கூட உட்காந்து உணவு சாப்பிட்றவங்கள பார்த்து தாங்களும் அதுக்கு ஏங்கி நம்ம இப்படி தான் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உடம்புல ஏற்படுற கெமிக்கல் மாற்றத்துக்கு ஏக்கத்துக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து அந்த ஹார்ம்ஃபுல் ரொம்ப தீங்கு விளைவிக்கும் உணவை மறந்து திருப்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால அதை வந்து நம்ம பார்க்கக்கூடாது, அதை மாதிரி நம்ம செய்யக்கூடாது.
அதே மாதிரி உங்களுடைய சிறுகுடல் பெருகுடல் இதுதான் வந்து நம்ம வயிற்றுக்குள்ள அதிகமாக மியூக்கஸ் தேங்கி கிடக்கும் இடம். இந்த மாதிரி டிரான்சிஷன் டயட் ஃபாலோ பண்ணும்போது லெமன் இனிமா ரெகுலராக கொடுங்க. லெமன் இனிமா எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லி கீழ் வரும் சாப்டரில் சொல்லியிருக்கேன். அடுத்தது, உங்களை சுற்றி எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான மக்கள் கூட பழகுங்க. உங்களை மோட்டிவேட் பண்ணுறவங்க, உங்களை நேசிக்கிறவங்க, இந்த உணவு சாப்பிட்றதுடைய நன்மையை தெரிஞ்சவங்க, மனித இனத்துக்கு நல்லது சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரியான உயர்ந்த சிந்தனை உள்ளவங்க கூட பழங்கள் காய்கறிகளுடைய இயற்கையான மகத்துவத்தை புரிஞ்சவங்க, அவங்க கூட பழக்கத்தை வச்சுக்கோங்க. வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் உணவு சாப்பிட்றதான் நல்லது அப்படின்னு சொல்லி பழக்க வைக்கிற ஆள்கள்ட்ட இருந்து விலகி இருங்க. ஏன்னா அது உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய செயல்பாடையும் தடை செய்யும். எப்பயுமே பாசிட்டிவாக நினைக்கிற மக்கள் கூட பழகுங்க. அடுத்தது, எப்பவும் ஃபாஸ்டிங் இருக்கிற பீரியடை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபாஸ்டிங் முடிக்கும்போது மியூக்கஸ் ஃப்ரீ மெனு சாப்பிடுங்க. அதாவது சளி இல்லாத உணவே சாப்பிடுங்க. சளி இல்லாத உணவு எது? ஃப்ரூட்ஸும் பச்சை இலை கொண்ட காய்கறிகளும். விரதம் முடிக்கும்போது பழங்களோ இல்லது பச்சை இலை கொண்ட காய்கறிகளோ சாப்பிடுங்க. மறந்தும் கூட விரதத்தை முடிக்கும்போது மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட், அதாவது சளி உருவாகக்கூடிய உணவை சாப்பிட்றாதீங்க. இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை, ரொம்ப கவனம் தேவை. சிலர் வந்து விரதத்தை முடிக்கிறேன்னு சொல்லி மதுபான விருந்துக்கும் ஏற்பாடு செஞ்சிடறாங்க. அது மிகவும் ஆபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடும். நீங்கள் சரியான முறையில் டிரான்சிஷன் பண்ணீங்க அப்படின்னா பெரிய பெரிய ப்ராப்ளமை நம்ம பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் வர்றது நம்ம தப்பிச்சிருவோம். அதே மாதிரி இது எல்லா விஷயத்துக்கும் முக்கியமாக மனசில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நம்மளுடைய உடம்பு தூய்மை அடையுது, நான் ஹீலிங் ப்ராசஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் மனது லெவலில் தயார்படுத்திக்கோங்க. எப்பயும் ஒரு விஷயத்தை நினைவில் வச்சுக்கோங்க, ஆரோக்கியம்தான் வாழ்வு. இந்த முக்கியமான குறிப்புகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது மியூக்கஸ் ரூல்ஸ், சட்டங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஞாபகம் வச்சுருக்கிறது அவாய்ட் ஈட்டிங் மியூக்கஸ். சளி உருவாகக்கூடிய உணவு நம்ம சாப்பிடவே கூடாது.
சளி ரெண்டாவது ரூல்ஸ், சளி உருவாகக்கூடிய உணவுகள் எவை என்றால் கறி, பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், தானியங்கள், மாவுச்சத்துக்கள். இந்த பொருட்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை சாப்பிடாதீங்க. மூணாவது ரூல், முதல் ரூலை ஃபாலோ பண்ணுங்க. அமைதி, அன்பு, சுவாசம். நன்றி.